வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல வந்து அடிக்கடி அரசியல் மாற்றங்கள் வந்து இப்ப அண்மை காலமாகவே வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக வந்து தமிழர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. யாரால் சொல்லி சொன்னா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வெள்ள அ பரிசுகளை இருக்கின்றார். அ சொன்னார், உங்கண்டாக்கள் எந்த இதுவும் இல்லை, விடிய வழிகிட வல்ல வேலை தொடர்ச்சி, அதுக்கப்புறம் இன்னொரு வேலையான வேலை, அதுக்கப்புறம் இன்னொரு வேலை நான் சொன்ன வேலை, அது எதுவுமே இல்லையா, வீட்டை போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அ எங்க இந்த நாட்டில் இருக்கிறோம், இதுகள் எல்லாம் ஏன் வந்து இதை வந்து அங்கம் வகிக்கிறீர்கள், இதை பற்றி ஒரு பேசு பொருளாக்குறீர்கள், ஏன் இதில் பற்றி கதைக்கிறீர்கள், இதுகள் ஏன் ஆர்வம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அதே போல் பிரெஞ்சு கடைகளுக்கும் வந்து சரியாக பெரிய அளவில் வர்றதில்லை, அதில் வரவேற்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நாங்கள் கேட்டோம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார், இப்போ அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, தமிழாக்கள் இதில் பற்றி கதைக்கலாம், ஏன் கதைக்காமல் இருக்கணும், இல்லை இவ்வளவு மாற்றங்கள் அதாவது அடிக்கடி இவ்வளவு மாற்றங்கள் நடந்துமே வந்து எப்படி கண்டுகொள்ளாமல் எப்படி தமிழர்கள் வந்து இவ்வளோ இவ்வளவு தூரம் வந்து ஈஸியாக வாழக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். நாங்கள் அதுக்கு சொன்ன ஒரே பதில் வந்து, உங்களுக்கு ஊரில் அவங்கள என்ன செஞ்சவங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு முழுசாக தெரிஞ்சிருந்தால் இதெல்லாம் கேட்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக கேட்க நாங்கள் சொன்னோம், எங்கன்னா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த சோழிக்கும் பிரச்சனைக்கும் போகிற ஒரு ஆட்கள் இல்லை. அதுக்கு வந்து பெரிய அளவில் இந்த சிஸ்டங்கள், அமைப்புகள், ஆட்சியில் இருக்கிறத பற்றியெல்லாம் பெரிய அளவில் கனவுகள் அதெல்லாம் இல்லை. காரணம் வந்து எனக்கு முழுமையாக தெரியாட்டிலும் ஒரு விடயம் நான் சொல்லிக்கொள்வேன், நீங்கள் அடிக்கடி மாத்துறீங்க தானே ஆட்சியை. நான் வேட்டியை கேட்டேன், நீங்கள் அடிக்கடி ஆட்சியை மாத்துறீங்க, இதில் ஏதாவது நல்ல நல்லா நடந்துடா? இல்லை, இப்போ மாற்றுவீங்க, அப்புறம் இதில் நடக்கிறேன்னு சொல்லி இன்னொன்று மாற்றுவீர்கள், அப்புறம் அது அதுவும் சொல்லி இன்னொன்று மாற்றுவீங்க. அப்போ இதில் என்ன அர்த்தம்னு சொன்னால், நீங்கள் மாற்றிக்கொண்டு இருக்கிறீங்களே ஒரு நல்லதும் நடக்குது இல்லை, நல்லதை கூட தான் நடந்து கூடி கூடிக்கொண்டே போகுது நடக்கிறது. அப்போ இது தமிழர்களுக்கு சரி முதலே விளங்கி இருக்கலாம், இதெல்லாம் சரி வராது இந்த விளையாட்டு, பேசாமல் எங்கண்ட வாழ்லே வாழ்ந்துட்டு போவோம், ஒரு குடும்ப அமைப்புக்குள்ளே அந்த ஆட்சிக்குள்ளே வாழ்ந்துட்டு போவோம்னு இருக்கிறாங்க போல இருக்குது. அதனால் அவங்க குடும்பத்தை தான் முதன்மைப்படுத்தி அந்த குடும்பத்தை தாண்டி அங்கால எந்த ஒரு கட்டமைப்பையுமே நிறுவாமல் ஒரு இனத்தின் இதுக்குள்ளே இருந்து கொள்கிறாங்க. அதான் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க தமிழர் அப்படின்ற அடையாளத்தோட மட்டும்தான் இருக்கணும் முடிய தேவையில்லாமல் வேறு அடையாளங்களை வந்து எடுத்துக்கொள்றதே இல்லை அப்படின்னு சொல்லியும், முக்கியமாக இந்த அரச சிஸ்டங்கள் சம்மந்தமாகவே பெரிய அளவில் ஆர்வம் இல்லை. காரணம், இதை தோற்று போன ஃபெயிலான ஒரு சிஸ்டம், அதனுடைய அவைக்கு அந்த விருப்பம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதுக்கிட்ட அது எப்படி இவைக்கு மட்டும் அது தெரிய வந்து இவன் மட்டும் தனியாக இருக்கணும், எல்லாரும் எல்லா நாடுகளிலுமே வந்து அரசாங்க நாடுகள் கட்டமைப்போட இருக்குது அப்படின்னு சொல்ல நாங்கள் சொன்னோம், அப்படி இல்லை, இவங்களோட பழமையான மொழி சில நேரங்களில் முதல் இனமே தமிழர், அதாவது நாகரிகம் அடைந்த முதல் இனமே தமிழர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்கள்ல அதுக்குரிய தொல்பொருள் சான்றுகளும் வந்து இருக்குது. ஆனால் என்ன சொந்தமாக நாடுகள் இதுகள் ஒன்றும் இல்லை, வசதிகள் இல்லாதபடினால அதில் வந்து யாருமே தோண்டி பார்த்து நிலங்களை தோண்டி பார்த்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதில்லை. ஏன்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு நாடுகளுமே வந்து அவ்வளோக்காவே அவைக்கு அதில் ஆர்வம் இல்லை, சரியா அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன். முதன்மை குடியினுடைய மூத்த குடி, உலகத்தின் மூத்த குடியாக தமிழர்களுடைய வாய்ப்பு இருக்கிறபடினால அவைக்கு உங்களை, அதாவது மற்ற ஆக்களை மற்ற இனங்கள் எல்லாத்தையும் விட அவை கூட தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாத்தையும் ஏற்கனவே முன்னுக்கு இருந்திருப்பேன் எல்லாத்தையும். அப்போ அவைக்கு இது சரி வரான்னு முதலே தெரிஞ்சிருக்கும். அதனால் ஒரு ஒரு கட்டத்தோட நிறுத்தி போட்டு பேசாமல் தங்கண்ட பாட்டில் தனியே இருக்கணும், அவையண்ட பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சொன்னால் இது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
நாங்கள் சொல்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அவர் சாதாரணமாக கொஞ்சம் வயசானால் தான், ஆனாலும் வந்து சும்மா நம்பக்கூடிய ஆள் இல்ல. அவர் பயங்கர அனுபவம் உள்ள ஒரு அறிவான ஒரு நபர். அவர் வந்து பிரான்சின் மத்திய பகுதியைச் சேர்ந்த ஒரு மலை பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் தான். பிரான்ஸ், ஜெர்மன் அந்த இதுக்குள்ள. அப்போ இப்படித்தான் வந்து அவன் கதைகள் வந்து போகுது. அப்போ நாங்களும் வந்து அவை சில பேர் கேட்டால் உடனே பணிஞ்சு போறையில் உடனே கொடுத்து விட்றது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு எங்கட ஆளை பற்றி தெரியும் இல்லைங்குது. அப்போ எங்க நாங்கள் செய்கிறத பிள்ளைன்னு ஒரு நாள் நியாயப்படுத்த இயலாது. அதுக்காக சரியன்னு சொல்லல. ஆனால் எது சரியன்றதை நாங்கள் வந்து பார்த்துக்கொள்வோம். அதாவது அவையின் தனிப்பட்ட சரிபுள்ளிகளை தாண்டி உண்மையில் எது சரியன்றதை பார்த்து கொடுத்துக்கொள்கிறோம். இதுதான் தகவல். இது சம்பந்தமாக வந்து உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.